அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? வீட்டு தொழிலாளர்களுக்கு நாளை முதல் jackpot. House driver, house boy, house மேட்டுக்கு புதிய வாழ்க்கை பிறக்க போகுது. உள்துறை அமைச்சகம் அதிரடி. மிக மிக சந்தோஷமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் சிக்கிய 2,50,000 குவைத் தினார் மதிப்பிலான பொருட்கள் அதிர்ச்சி வீடியோ வெளியாகியுள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து அதிக வெப்பத்தால் செயலிழக்கும் டிரான்ஸ்ஃபார்ம்கள், கஷ்டத்தில் வெளிநாட்டவர்கள். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். காதிம் விசா டு ஷூன் விசா மாறுவதற்கான நாள் நாளை முதல் தொடங்குகிறது. அதாவது ஜூலை 14 ஞாயிற்றுக்கிழமை நாளை முதல் தொடங்கி செப்டம்பர் 12ஆம் தேதி வரை இருக்கும். இந்த 2 மாசத்துக்குள்ள யாரெல்லாம் வீட்டு வேலை பிடிக்கலையோ தனது முதலாளியின் அனுமதியுடன் ஷூனுக்கு மாறிக்கொள்ளலாம். அதாவது கம்பெனி வேலைக்கு மாறிக்கொள்ளலாம். எனக்கு தெரிஞ்சு முக்காவாசி அரபி வீடுகளில் உள்ள அரபிங்க இதற்கு சம்மதம் தெரிவிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இருக்கிற ஆள் போயிட்டா அப்புறம் யார் தான் கார் கழுவுறது, டீ சாய் காபா ஊற்றி கொடுக்கறதுன்னு நினைப்பாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் காதிம் விசா வீட்டு தொழிலாளர்கள், உங்கள் அரபி எப்படி தனாசில் கொடுப்பாரா இல்லை எல்லாம் இஸ்குத்து சொல்லி வாயை அடைச்சிட்டு வாரான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தின் துறைமுகம் வழியாக கடத்த முயன்ற தடை செய்யப்பட்ட பொருளை கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் பறிமுதல் செய்துள்ளது. மேலும் கடத்தியவனை கைது செய்து விசாரித்து வருகிறது. இன்னும் இந்த கடத்தலில் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளதோ அவர்களையும் பிடிக்க குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் minister of interior Sheikh Fahad Yusuf Al Sabah அவர்கள் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, இதுதாங்க அந்த வீடியோ. எப்படி பழங்களை கொண்டு வரும் கட்ட பாக்ஸ்குள்ள வச்சு இந்த தடை செய்யப்பட்ட கிறிஸ்டல் மெத்தை கடத்தியிருக்கானுங்க பாருங்க. இதன் எடை பார்த்தீங்கன்னா 25 கிலோகிராம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பு சுமார் 2,50,000 குவைத் தினார் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் எவ்வளவுதான் கடுமையான சட்டங்கள் போட்டு தீவிரமாக கண்காணித்தாலும் கடத்தல்கார கும்பல் ஓயாமல் அவங்களை கடத்தலை செஞ்சுட்டு தான் இருக்கானுங்க. இவனுங்க எங்கேருந்து வராங்க என்பதே தெரியலைங்க. ஆனால் இவனுங்க பின்னாடி பெரிய இன்டர்நேஷனல் நெட்வொர்க் மட்டும் இருப்பது உண்மை. குவைத்தில் முக்காவாசி குற்றங்கள் நடப்பதற்கு அடிப்படை காரணமே இந்த மாதிரியான கிறிஸ்டல் மெத் போன்ற பொருட்களை இளைஞர் உட்கொள்வதால் தாங்க. இதனால குவைத்தின் இளைய சமுதாயமே அழிவை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் எப்போதான் ஒரு விடிவு காலம் பிறக்கும் என்பது தெரியலைங்க. அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். அடுத்த தகவல், குவைத்தில் வெப்பம் அதிகரிக்கும் காரணத்தினால் நாடு முழுவதும் வெப்பசலனம் அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக மக்கள் அதிக அளவில் ஏசி, ஃப்ரிட்ஜ் போன்ற குளிர்சாதன பொருட்களை தொடர்ச்சியாக பயன்படுத்தும் காரணத்தினால் குவைத் நாட்டின் மின் சுமை குறியீடு வரலாறு காணாத அளவுக்கு பதிவாகி உள்ளதாக மின்சாரம் மற்றும் நீர் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மின்சாரம் மற்றும் நீர் அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையின்படி இதுவரை குவைத்தில் பதிவாகாத அதிகபட்ச மெகாவாட் 17,120 வரை எட்டியுள்ளதாக தெரிவித்துள்ளது. அதிகமான மெகாவாட் தற்போது குவைத்தில் தேவைப்படுவதால் சில மந்தகாவில் உள்ள டிரான்ஸ்ஃபார்ம்கள் பழுதடைந்து வருகிறது. குறிப்பாக சல்வா மற்றும் ருமதியா ஆகிய மந்தகாவில் உள்ள டிரான்ஸ்ஃபார்ம்கள் பழுதடைந்து விட்டதால் மாற்று டிரான்ஸ்ஃபார்ம்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக மின்சாரம் மற்றும் நீர் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குவைத்தில் வரலாறு காணாத வெப்பம் பதிவாகி வருவதால் நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. அடிக்கடி தண்ணி நிறையா குடிங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. திருச்சி டு குவைத் 21,800 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 69 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். சென்னை டு குவைத் 13,400 ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 63 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 12,400 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 38 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 62 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 48 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 272 ரூபாய் 25 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 985 ரூபாய் 20 பைசாவாக உள்ளது. நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 700 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 21 தினார் 709 ஃபில்ஸாக உள்ளது. அடிக்கடி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்கக்கூடிய கேள்விங்க, அதாவது ஆண்கள் பெண்கள் எவ்வளோ வந்து கோல்டு கொண்டு போகலாம் சொல்லிட்டு நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன் எவ்வளோ கொண்டு வரலாம் சொல்லிட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து 10 கிராம் வரைக்கும் கொண்டு வரலாம், பெண்கள் வந்து 20 கிராம் வரைக்கும் கொண்டு வரலாம். இதுதாங்க லிமிட்டு. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு வருவது என்றால் கண்டிப்பாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.